ஒரு இன்ஸ்கர்ட் 250 ரூபா விற்கிற இன்ஸ்கர்ட்டு 3 இன்ஸ்கர்ட்டு நம்ம சேனலுக்காக 500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன்.
ஓகே. ம். லில்லினாலே பிராண்ட் தெரியுங்க எல்லாருக்குமே.
ஓகேங்களா?
3 லில்லி 500 ரூபா.
250 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க, சும்மா இருக்காது, செம்மையாக இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த ஃபேப்ரிக் பூராமே குவாலிட்டி வைஸ் செம்ம கூட்டாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாருமே வாங்கியிருப்பாங்க இந்த மாடல்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது ட்ரெண்டிங் ஐட்டம் இல்லையா?
இந்த 6 மாதம் ட்ரெண்டிங்கில் இது அதிகமாக இருந்தது. 3 இன்ஸ்கர்ட் மயிரின் போட்டிருக்கும் பேர் பார்த்துங்க. 3 இன்ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு 300 ரூபா.
300 ரூபா.
ஹாய் சைடு ஓப்பன் வந்து எப்பயுமே நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சைடு ஓப்பன் 250 ரூபா டாப் 250 ரூபா டாப் அள்ளி எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா. ஓகே
பயங்கரமாக இருக்கும் பார்த்துங்க. அந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் நல்லா கேட்டுங்க. 250 ரூபாய் நான் சாதா டாப் கொடுக்கல, பிராண்டட் டாப் 300 ரூபா வைக்கிற டாப் 350 ரூபா வைக்கிற டாப் தான் கொடுக்குறேன்.
ஓகே. சூப்பருங்க. ம்.
இந்த பாருங்க,
இது நம்ம லாஸ்ட் வீடியோல போட்டிருந்தோம். பூரா பேரும் செம்மையா கேட்டு வாங்கிட்டாங்க.
எப்பயுமே போகும் இந்த டாப், எப்பயுமே ரெகுலராக போகிற ஐட்டம் தான்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
உங்களுக்கு இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே. ம்.
இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் பற்றி சொல்லவே தேவையில்லைங்க, சும்மா இருக்காது, செம்மையாக இருக்கும்.
ஓகே
இந்த ஃபேப்ரிக் பூராமே குவாலிட்டி வைஸ் செம்ம கூட்டாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே.
இந்தாங்க, இது 250 ரூபா தான்,
சூப்பருங்க.
வேற லெவலாக இருக்கும் பார்த்துங்க 250 ரூபாய்க்கு டாப்ஸு.
ஒயிட் கலர் செம்மையா இருக்கு. ஒயிட் சாண்டல் பேஸ் எல்லாமே lining with lining M to XXL size.
நான் இது 200 நம்ம வித் லைனிங்கோட தான் இருக்கும். நம்மகிட்ட பிராண்டட் தான் எல்லாமே.
Okay.
ஓகேங்களா?
ம்.
250 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது, செம்மையாக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா வேற லெவல்
ஓகேங்களா? இந்தாங்க, 250 ரூபா தான் டாப்ஸ் பூரா.
சூப்பரா இருக்கேங்க. ம். கீழெல்லாம் சீக்வன்ஸ் வச்சு செம்மையா இருக்கு, அழகா இருக்கு.
அக்கா வந்தாலே எப்பவுமே எடுக்க முடியாமே போகுது. நாங்கள் 400 ரூபா 430 ரூபா கொடுத்தோம்ல, 450 அந்த மாதிரி ரேட்ல 50 ரூபா கம்மி பண்ணி 400 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஆமா.
ஓகேங்களா?
ஓகே, சூப்பருங்க.
இந்த நான் சொல்லி வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் இந்த ரேட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா?
ஓகே. ஸோ வீடியோல ஒரு ரேட் சொல்றாங்க, கடையில ஒரு ரேட் சொல்றாங்க, நிறைய கமெண்ட் பண்றீங்க.
நாளையிலேருந்து
அப்படிலாம் கிடையாது. மேபி நியூ இது இறக்கும் போது ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்கலாம். நீங்க இவர் முகத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இவர் கரெக்டா வந்து ரேட் சொல்லிடுவாரு.
நம்மகிட்ட
ஸோ ஏதாவது ரேட் மிஸ் மேட்ச் வச்சா.
வீடியோவில் எப்பயுமே ஒரே ரேட்டு தாங்க இருக்கும் நம்மகிட்ட.
ஆமா ஆமா. நீங்க என்ன பண்ணுங்கன்னா வீடியோ ஓட விட்டு இங்க பாருங்க ரேட் சொல்லியிருக்கீங்கன்னா யாரா இருந்தாலும் கடையில இருக்க யாரா இருந்தாலும் வீடியோ ரேட்டுக்கு பில் போட்டுருவாங்க.
ஆ
அதனால நீங்க வந்து கமெண்ட் பண்ண தேவையே இல்லை.
செம்மையாக இருக்கும்க்கா. அரிபா பிராண்டுக்கா 750 ரூபாக்கா.
பாவம், சூப்பருங்க. வேற லெவல்ல இருக்கு கலரு, சூப்பர் கலரு. செம செம. அடுத்து அடுத்து என்ன அள்ளி எறிய போறீங்க ஆஃபர்ல?
இந்தாங்கக்கா, இது பேர் 3 பீஸ் செட்டுக்கா.
ஆ
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ரூபாக்கா. லாஸ்ட் வீடியோவில் 50 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறேங்க்கா.
ஓகே. 50 ரூபா டிஸ்கவுண்ட், வெறும் 850 850 எடுத்துக்கோங்க.
ஆ
Wow, super. ஃபுல்லா வந்து சீக்வன்ஸு ஜரி.
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க. இந்த மாடல்லாம் கிடைக்காது.
ம்.
ஆர்கன் சால் பாருங்கள், இன்னைக்கு சால் தான் ஃபேமஸே.
ஓகே. ம். அருமையா இருக்கு. ஓகே.
3 பீஸ் செட்டில் இந்த சால் தான் ஃபேமஸ் இன்னைக்கு.
கண்டிப்பா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
வேற லெவலாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், நல்லா தெரியும் நினைக்கிறேன் இந்த கலர்ஸ்.
ஓகே. ம். அழகா இருக்கு, செமையா இருக்கு.
இந்த கலர் நிறையா பேரோட ஃபேவரட் கலர் தான் இந்த கலர்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
பேஸ்டல் கிரீனு மயில் கழுத்து கலர் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும்.
நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, இந்த துணியை பாருங்க,
ம். என்னங்க துணி செம்ம ஷைனிங்கா இருக்கு.
பட்டு மாடலில் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதில் சாலை ஓப்பன் பண்ணுறேன், செம்மையாக இருக்கும்.
ம்.
நான் லாஸ்ட் வீடியோவில் 1200 ரூபா அந்த மாடல்லாம் நிறையா போட்டிருக்கேன்.
மிரண்டுருவோமா சாலை பார்த்துட்டு? ஓகே.
நான் 1150 ரூபாய் கொடுக்க போகிறேன் உங்கள் சேனலுக்காக.
ம்.
ஓகேங்களா?
1250 ரூபா. இதுக்கு அப்போ 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்றீங்க. வேற லெவலு நம்ம சேனலுக்காக, மம்மிஸ் வாடிக்கையாளர்களுக்காக.
ஆமாம், எப்படி பாருங்க.
சூப்பரா இருக்குங்க. பட்டு சேலையே தோத்து போயிரும் போல இருக்கு. பனாரசி பட்டு செமையா இருக்கு.
ம் செம்மையா இருக்கும்க்கா.
செம்ம. பாருங்க, கஸ்டமர்ஸே ஆமா ஆமான்னு ரிவ்யூ கொடுத்துட்டு போறாங்க போகும்போது.
இங்க பாருங்க, இந்த மாடலை பாருங்க. இந்த மாடல் தான் இருக்கலே ஹைலைட்டு, வேற லெவல்.
தரமா இருக்கே. Grey with black.
நம்மகிட்ட வந்து மம்மி டெக்ஸ்டைல்னாலே சால் தான் ஃபேமஸ்னு சொல்லுவாங்க.
Super super.
கண்டிப்பா வேற லெவலா இருக்கும். இந்த டாப்பு பாருங்க, இந்த சால் பாருங்க,
செம்மையா இருக்குங்க. சூப்பர் ஷால். அடேங்க அப்பா, எவ்வளோ பெரிய ஷாலு.
எப்படி பாருங்க. எனக்கு எடுத்து வைக்க டைம் இல்லாம சும்மா அக்கா வந்துட்டாங்கிறதுக்காண்டி போடுறேன். ஆனா இருந்தாலும் பெஸ்ட்டான ஆஃபரோட போடுறேன்.
ம் ஆ
ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ரூபா தான்.
ம் செம சூப்பருங்க, வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, கடை ஃபுல் க்ரௌடு.
ஓகேங்களா?
அதுலயும் ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அப்படின்ட்டு போயிட்டாங்க.
இந்த மாடலை பாருங்க,
இங்க பாருங்க, செமையா இருக்கு.
இதுல வந்து ஹைலைட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த டாப்போட இந்த சால் தான், இந்த டாப்போட அந்த சால் தான் இருக்கிறதுலே உங்களுக்கு லுக்கே தூக்கி கொடுக்கும்.
வாவ், செம்ம அக்கோபா பிரிண்ட், அக்கோபா ஃபுல் அக்கோபா வந்து அந்த ஓரத்துல போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கும்,
அப்பா என்னங்க இது, தீயா இருக்குது டாப்ஸ், அருமையா இருக்கு.
மாசா இருக்கும் மாடலு. தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்மளோட புது கலெக்ஷன் இருக்குங்கிறக்காண்டி சும்மா சிம்பிளான ஒரு வீடியோ போடுறேன்.
ம் பாருங்க, எல்லாரும் சண்டைக்கு வர போறாங்க கடைசியில எப்படி போடுறீங்களேன்னு.
வீடியோ போட முடியாத நேரம் கூட போடுறேன்னா அந்த காரணம் அதான், வேற ஒன்றும் இல்ல.
ம்
இந்த பிளாக் நிறைய பேர் தீபாவளிக்கு போட மாட்டாங்க சொல்லுவாங்க. ஆனா இருந்தாலும் போட வைக்கிறக்காண்டி கொடுக்குறேன் பாருங்க. பிளாக் கலர்ல இந்த சாலை ஓப்பன் பண்றேன் பாருங்க.
நிறைய இதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யறாங்க.
இருக்குல்ல ஹைலைட் சால் தான்.
ம் சூப்பர்.
எத்தனை பேர் வாங்க போறீங்கன்னு தெரியல. கண்டிப்பா அந்த சாலுக்கு தான் ஹைலைட்டு.
வாவ், ஃபுல்லா மிரர் ஒர்க்குங்க.
எப்படி இருக்கு பாருங்க.
அதுவும் டைமண்ட் கட்ல போட்டிருக்காங்க மிரர் ஒர்க்கு. இங்க பாருங்க,
இந்த சாலோட வச்சு தரேன் பாருங்க,
இங்க பாருங்க, டக்குன்னு உங்களுக்கு வீடியோ பாக்குறது.
செம்மையா இருக்கும், வேற லெவலா இருக்கும், மாசா இருக்கு பாருங்க.
வா வா, சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த டாப் கண்டிப்பா கிடைக்காது. மிஞ்சி போனா 8 பீஸ் தான் இருக்கு. M L XL double ரெண்டு ரெண்டு பீஸ் தான் இருக்கு.
ஓகே, சூப்பருங்க, சூப்பர்.
பிளாக் போடாதால கூட இந்த டாப் பிளாக் காமிச்சா எடுப்பாங்க. ஓகேங்களா?
ஓகே,
இந்த துணிக்குன்னே ஒரு ஃபேன்ஸே இருக்காங்க நம்ம கடையில, மம்மி செக்ஷன்ல.
எவ்வளோ பெரிய லென்த்து பாருங்க.
இந்த துணி பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்குங்க.
ம்
ரேட்டு 630 ரூபா தான். உங்களுக்கு 690 ரூபா லாஸ்ட் வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த மாடல் ரெகுலர் மாடல் 60 ரூபா டிஸ்கவுண்டோட கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஓகேங்களா?
செம செம அழகா இருக்கு, அருமையா இருக்கு.
இதை பாருங்க, 790.
ம் ஓகே, 790 ரூபா.
3 பீஸ் செட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க 790க்கு.
ஓகே, வாவ், டிஸ்கவுண்ட் போக 790.
இன்னைக்கு மட்டும் சின்ன, ஆமா 790க்கு தீபாவளி வரை மட்டும்தான்.
ஓகே, கண்டிப்பா கிடைக்காது.
தீபாவளி முடிஞ்சு இந்த ரேட்டு கேட்டால் கண்டிப்பா கிடைக்காது. வெறும் 2 நாள் ஆஃபர், 2 நாள் ஆஃபர்.
ஓகே, ரெண்டே நாள் ஆஃபர், ரெண்டே நாள் ஆஃபரை எடுத்துக்கோங்க.
அடிச்சு பறக்க விடுறதுக்கு 2 நாள்.
ஸோ வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு ரேட் சொன்னேன்னு 2 மாதம் கழிச்சு வந்து கேட்கக்கூடாது, 2 நாளில் வந்து கேட்கணும்.
அதனால 2 நாள் தெளிவா திருப்பி திருப்பி சொல்ல, தீபாவளி வரை மட்டுமே இந்த சலுகை.
ஓகே ஓகே, செமையா இருக்குது.
ஸ்டாக் உள்ள வரை மட்டும் இல்ல, இந்த தீபாவளி வரை மட்டுமே தான்.
தீபாவளி வருமா?
ஸ்டாக் எப்பயுமே, ஆமா ஸ்டாக் எப்பயுமே இருக்கும்.
2024 தீபாவளி.
2024 தீபாவளி வெறும் 2 நாள் மட்டுமே. நம்ம போறோம் 2025 வரல.
ஆமா, நீங்க 2025ல வந்து கேட்கக்கூடாது, பாத்துக்கோங்க.
ஓகேங்களா? நாங்க இந்த குவாலிட்டியை பாருங்க,
அடடா, வேற லெவல்ல இருக்கீங்க.
செம்மையா இருக்கும்.
Super super.
Hi viewers, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மம்மி செக்ஷன்ல பேசுறாங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வருஷமா தெரியுங்க எல்லாத்துக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. எப்படின்னா தீபாவளிக்காகவே இந்த ஆஃபர் அள்ளி தெளிச்சிருக்கோம். ஒரு 2 நாள் மட்டும் அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன். திருப்பி தீபாவளி முடிச்சுன்னா இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடையாதுங்க. நாங்கள் தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுப்போம். நம்ம இப்போ காமிக்கிற டாப்ஸ்ல இருந்து நம்ம ஏற்கனவே நீங்கள் பார்த்துக்க எல்லா டாப்ஸ் வரைக்கும் நீங்கள் எந்த டாப்ஸ் காமிச்சாலும் சரி 50 ரூபா டிஸ்கவுண்ட் தரேன். நம்ம அக்கா சேனல் கிரேசி ஆமாம், கிரேசி தமிழச்சி சேனலுக்கு 2 நாள் மட்டும்தான் அந்த ஆஃபர்.
50 ரூபா
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ காமிக்கிற ரேட் எல்லாமே புதுசு நிறைய ஐட்டம் வந்துருக்கு, அதையும் காமிக்கிறேன். அது போக உங்களுக்கு லெகின்ஸ் ஆஃபர் கொடுத்துருக்கேன், நைட்டி ஆஃபர் கொடுத்துருக்கேன், இன்ஸ்கர்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன், நிறைய கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்ல வீடியோ நினைக்கிறேன். 2 நாளில் எவ்வளோ எவ்வளோ பார்க்க முடியும் கண்டிப்பாக பார்த்துட்டு ஓகேங்களா?
நம்ம சேனல் வந்து இப்போ Madurai Thamilachi மாத்தியாச்சு. ஸோ Madurai Thamilachi ஆஃபர்னு சொல்லிடுங்க.
சாரி, Madurai Thamilachi யோட ஆஃபர் ஓகேங்களா?
ஓகே, வாங்க கலெக்ஷன் பார்த்துக்கலாமா?
கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்ல செம்மையா கொடுத்துருக்கேன் பாருங்க.
சூப்பரா இருக்குங்க.
இதோட சைடு ஓப்பன் சாலையும் சைடு ஓப்பனிங் காமிக்கிறேன் மாடலை. இங்க பாருங்க, இந்த சாலோட அந்த டாப் பார்க்கும்போது
இந்த கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது என்ன கலருங்க சொல்றது, எனக்கே சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
இந்த கலர் கிடைக்குதோ இல்லை, இந்த ரேட்டுக்கு மதுரையிலே கிடைக்காதுங்க, கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
தரமான இங்கிலீஷ் கலர்.
ஓகேங்களா?
பாருங்க, நம்ம வீடியோ எப்படா போடுவோம், கஸ்டமர்ஸ் எப்படா எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட்டிங்ல இருக்காங்க.
வேற லெவலா இருக்கும்.
வாவ், ராயலா இருக்குங்க.
ரேட்டு வெறும் 880 ரூபா மட்டும்தான், செம்மையா இருக்கும்.
போட்டீங்கன்னா தரமா இருக்கும். செம்மையா இருக்கு போங்க.
இந்தாங்க 630 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் பாருங்க அந்த டாப்ஸை.
ஓ, என்னங்க சொல்றீங்க? செம்ம full foil print, full umbrella. அடாடாடாடா, இங்க பாருங்க, வேற லெவல். Super super.
போட்டு முடிக்கல கஸ்டமர்.
ஸோ கஸ்டமர்ஸ்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம வீடியோ முடிச்சுட்டு நீங்க எடுத்துக்கோங்க. வீடியோல காமிக்கட்டும்.
இந்தாங்க 650 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் அந்த டாப்ஸ்.
சூப்பர்,
இந்த துணியை தொட்டு பாருங்களேன், இந்த துணிக்கு தாங்க காசு, வேற எதுவும் கிடையாது.
வேற லெவல்ல இருக்குங்க துணி.
வேற லெவலா செம்மையா இருக்கும்க்கா.
950 ரூபா 1000 ரூபாய்க்கு பிராண்ட்ல போய் எடுத்தோம்னா இந்த அளவு கிடைக்குமானா இதை விட கொஞ்சம் டம்மியா தான் இருக்கும்.
எல்லாமே பிராண்ட் ஐட்டம் தான். நம்ம கடைக்குன்னே கஸ்டமர் பேஸ் நிறைய இருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா?
பட் இது சூப்பர்.
அந்த மாதிரி குவாலிட்டி வச்சு தான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, செம்ம சூப்பர். எல்லாத்துலயுமே வந்து XXL size வரைக்கும் கிடைக்கும் தானே?
எல்லாத்துலயுமே கிடைக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ, எவர் ட்ரெண்டிங் கலெக்ஷன்.
இப்போ பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான ரேட்ல கொடுக்க போறேன்.
எவ்வளோங்க?
எப்படி இருக்கு?
1200 ரூபா சொல்லுவீங்க கரெக்டா?
830 ரூபாய் தர்றேன்.
என்னது 830?
30 ரூபா, 830 ரூபா.
இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்க சண்டைக்கு வந்துட போறாங்க, இந்த ரேட்டு தான் சொன்னீங்களா? சூப்பரா இருக்கு.
இந்தாங்க,
தீபாவளி ஆஃபர்,
அமைச்சாச்சு பாருங்க.
செம்ம
தீபாவளி ஆஃபர்.
சூப்பர்ல, வேற லெவல்ல இருக்கு. ஸோ இந்த தீபாவளி ஆஃபர் வெறும் 2 நாள் தீபாவளி ஆஃபரு, 2024 தீபாவளி ஆஃபரு வேற லெவல்ல இருக்கு.
எப்படி இருக்கு?
மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, அள்ளிக்கங்க, அடிச்சு நொறுக்குங்க இந்த தீபாவளிக்கு இந்த ஐட்டம் சூப்பரா இருக்குங்க, செமையா இருக்கு.
பயங்கரமா இருக்கா? 830 ரூபா. இந்தாங்க
ஓகே, இங்க பாருங்க, 500 ரூபாய்க்கு.
500 ரூபாய்க்கு.
வாவ், சூப்பர் சூப்பர், செம்மையா இருக்கு. Full umbrella.
எல்லாமே பிராண்ட் டாப்பு, விலை கம்மி, லோ குவாலிட்டி இல்லை.
Okay okay
200 ரூபா 250 ரூபாய்க்கு கொடுக்குற டாப் கிடையாது. பூராமே 750 ரூபாய் 800 ரூபாய் கொடுக்குற டாப்பு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன்.
okay
வெறும் நாளைக்கு வெறும் இப்போ கூட உங்களுக்கு கட்டு கட்டா ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் கொடுக்கல, இப்போ கூட கட்டு கட்டா தான் கொடுக்குறேன்.
okay okay. இங்க பாருங்க, வீடியோ போட போட இந்த ஐட்டம் ஃபுல்லா அப்படியே காலி ஆயிட்டே இருக்கு, எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நாங்கள் இந்த டாப் இன்னைக்கு ஃபாஸ்ட் மூவிங்க.
ஓகே, 730 தானா?
இது 730 ரூபா வரும். ஆமாம், லாஸ்ட் வீடியோ 790 ரூபா சொல்லியிருப்பேன், இப்போ 730 ரூபா வரும்.
சூப்பர். ஓகே, செம்ம செம்ம. ஃபுல்லா உங்களுக்கு கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சீரியஸாக சொல்கிறேன், இது ஒரு 4-5 கலர்ஸ் தான் இருக்குது. ஆனால் வேகமாக போயிடும் இந்த கலர்லாம்.
ஓகே, இப்போ கூட வீடியோல நீங்க பாத்தீங்க.
நீங்கள் இந்த டாப் வீடியோ போட்ட உடனே வேகமாக வந்தால் மட்டும்தான் டாப் கிடைக்கும்.
ஆமா, ஏன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே பூரா முடிஞ்சிருது.
இந்த
அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இங்க பாருங்க, இந்த டாப் முடிஞ்சுச்சு, அதுக்கு போட்டது முடிஞ்சுச்சு, எல்லாமே முடிஞ்சுச்சு.
ஸோ அதனால டக்கு டக்குன்னு நீங்க இது பண்ணிக்கோங்க. அம்பர்லா தான் இதுவும்.
மாடலை பாருங்க, சூப்பராக இருக்கா?
ஓகே, செம்மையா இருக்கு.
இங்கே வாங்க, அப்படியே கிட்ட வாங்க. இதில் என்ன ரேட் போட்டிருக்கேன் பாருங்க. நான்
இதுல வந்துட்டு 780 ரூபா போட்டிருக்கீங்க.
இது வந்து நம்ம லாஸ்ட்டாக விற்றது. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு 100 ரூபா கம்மியாக 680 ரூபாய் கொடுக்க போகிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம், தீபாவளி 2 நாளைக்கு மட்டும்தான்.
ஓகே, ஸோ 2 நாள் தான் ஆஃபரு.
ஆனால் அதையும் சொல்லிடுறேன், கூட்டமாக தான் இருக்கும்.
ஆ
காலைல நீங்கள் மேம் வந்துட்டு தம்பி எனக்கு தரல இது தரலன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
கோச்சிக்கிறா மக்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். கூட்டமாக தான் இருக்குது, கூட்டமாக தான் இருக்கும்.
ம்
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டா நிறைய மாடல் தருவேன். ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஆனால் நிறைய பேர் அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க. நம்ம கடையில் டாப் எடுத்துட்டு போகணுங்காண்டி எடுக்கிறாங்க. இருந்தாலும் 1-2 பேருக்காண்டி சொல்கிறேன், என் மக்கள் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா போகணும்.
ஓகே. ம் ஸோ
என் தீபாவளிக்கு ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு வீட்லையும் என்னோட ட்ரெஸ் ஒன்று ஒன்று இருக்கணுங்காண்டி அந்த வீடியோ போடுறேன். ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே. ஸோ இப்பயே பாருங்க, டைம் வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு கடை பூட்டுற டைமிங். அப்பயே சரியான கூட்டமா இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், வாங்க எப்படிங்க, இந்தாங்க
ஸோ அதனால கொஞ்சம் இதுதான், நீங்க வெயிட் பண்ணி எடுங்க. வாவ், பெல்ட் சூப்பரா இருக்கேங்க, அருமையா இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க,
நல்லா பட்டு ஸ்டைல்ல கிராண்டா செம்மையா இருக்கு, வேற லெவலு.
வேற லெவலா இருக்கா? இந்த டாப் உள்ள கன்ஃபார்மா கை இருக்கும்.
ஐயோ, ஒரு அண்ணா வந்து மாசா கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பாத்துக்கோங்க. இந்த ஒவ்வொரு ஐட்டத்தையும் பார்த்துட்டு மெய் சிலிர்த்துட்டாங்க ஒரு கஸ்டமர்.
ஓகேங்களா?
செம்ம.
செம்மையா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதோட செம்மையா இருக்கும்.
ஓகே, வா, 680 தானா?
வெறும் 680 ரூபாய் தரப்போறேன். ஆமா, ஒரே நாள் ஆஃபர் தான், நல்லா தெரிஞ்சுங்க.
உண்மையாலுமே 680 தானா?
ஆமா, இதுல மொத்தமே 10 பீஸ் இருக்கு.
நம்ப முடியலையே.
வேகமா தான் கிடைக்கும், அதையும் சொல்லிடுறேன்.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஓகேங்களா?
இதுக்கு லைனிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அதுவும் வந்து ட்ரிபிள் லைனிங். உங்களுக்கு அம்பர்லாம் நல்லா அழகா வரணும்னு.
இந்தாங்க பெல்ட் மாடல் நிறைய பேர் இருக்காங்க. பெல்ட் மாடலில் விலை கம்மியாக கொடுக்குறதா நம்மளோட ஸ்டைல்.
ஆமா ஆமா. ம் ஓகே, ஃபுல்லா சீக்வன்ஸ்.
இருந்தாங்க மம்மி செக்ஸில் பிடிச்சிருக்காங்க. 470 ரூபா, 470 ரூபா பெல்ட் மாடல்.
என்னது நிஜமாவேவா? என்னங்க நம்பவே முடியல, தரமா இருக்கு.
470 கேட்டு வாங்கிட்டு போங்க.
அதுவும் ஃபுல்லா சீக்வன்ஸ், துணியுமே வந்து ஹெவி ஐட்டம், ஃபுல்லா ஃபாயில் பிரிண்ட் அடிச்சு நொறுக்குங்க போங்க. தீபாவளி ஆஃபரு. ஏங்க முன்னாடி பாவம் எடுத்தவங்க எல்லாம் பாவம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு தான் டப்பு கிப்பு எல்லாமே கொடுத்தாச்சு இல்ல இல்லையா?
இவங்களுக்கும் கொடுப்போம், 2 நாள் வரைக்கும் கொடுப்போம்.
ஆ ஓ அப்படியா?
நம்ம மம்மி செக்ஷன்ல தீபாவளி வரைக்கும் சொன்ன ஆஃபர் மாறாது, மறையாது, உண்மையை மட்டும் தான் சொல்லுவோம்.
ஆ ஆ White super.
வந்தாங்க XXL, 4XL, 5XL, 7XL, 8XL, 9XL உங்களோட வீட்டில் இருக்காங்களா, அவங்கள கூட்டி இங்கே ஓடியாங்க.
ஆ
இந்தாங்க டாப்பு.
ஓகே, 9XL உண்மையிலே வச்சிருக்கீங்களாங்க?
ஆமா, 630 ரூபா தான்.
செம சூப்பர். 9XL உண்மையிலே இருக்கா?
ஆமாம், எல்லாமே இருக்குக்கா. இப்போ நான் காமிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா 5XLக்கா.
ஓகே ஓகே, செம. 5XL அட்டேங்கப்பா, வேற லெவல்.
ஆமாம், இந்தாங்க திருப்பி செட்டு.
ஓகே. ம்
நான் லாஸ்ட் வீடியோவில் 1050 ரூபா சொல்லியிருப்பேன், 950 ரூபாய் தர்றேன். ஆரி ஒர்க் மாடல், கையில் ஆரி ஒர்க் மாடல்.
950 ரூபா, 100 ரூபா பிளாட் டிஸ்கவுண்ட்டுங்க. 50 ரூபா மட்டும் இல்லை, 100 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. செம்ம செம்ம சூப்பர்.
இதை சாலை பார்த்தோன்னே நம்ம மேலேயே இருக்குக்கா.
கையை பாருங்க.
இதோட மீட்டர் சாலை தாங்க பாருங்க,
ஓகே, வீடியோவில் சொன்ன ரேட்டு நீங்கள் வீடியோவில் நோட் பண்ணி வச்சுட்டு வந்து அந்த ரேட்டுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம்.
எப்படி இருக்கு பாருங்க,
செம்மல, ஃபுல் பனாரசி ஹெவி சூப்பர், அருமையாக இருக்கு.
செம்மையா இருக்கு பாருங்க.
டபுள் சைடுங்க உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் பார்த்தா கூட முன்னாடி பக்கம் மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு ஹெவி குவாலிட்டி.
இல்லை இல்லை, பின்னாடி பக்கம் பார்த்தா பின்னாடி பக்கம் தான் தெரியும், முன்னாடி பக்கம் பார்த்தா முன்னாடி பக்கம் போய் சொல்லக்கூடாது.
இல்லைங்க, இங்க பாருங்க, டக்குன்னு பார்த்தா எனக்கு வந்து வீடியோல பார்க்கும்போதே அப்படிதான் தெரிஞ்சுச்சு.
சரி, நான் செஞ்ச தப்பு மறைக்காதீங்க, மக்கள் உண்மையாவே இருப்போம்.
சூப்பரா இருக்கு.
வாங்க, ஓகேங்களா?
அடாடாடாடா, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஃபுல் சீக்வன்ஸ் செமையா இருக்கு.
நான் டாப்ஸ் நிறையா பார்க்கணும், இருந்தாலும் சும்மா சாம்பிள் தான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா?
ஓகே,
இந்தாங்க, வேற லெவல். இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டாப்ஸ், இந்த சாலை பார்த்தீங்கன்னா அந்த டாப்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு நினைச்ச அந்த கலர் பண்ணி பிடிக்காதுங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த டாப்ஸ் எடுத்துட்டு போவீங்க. அந்த மாதிரி டாப்ஸ்.
கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே வீடியோல நம்ம இதே ஐட்டம் போட்டிருக்கோம்.
இதில் கலர்ஸ் பாருங்க எப்பயுமே.
இந்த கலர் கேட்டுட்டு நீங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஸோ அதனால தான் திரும்ப காமிச்சிருக்கோம்.
இந்தாங்க,
ஃபுல் சீக்வன்ஸுங்க, செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு பார்த்தீங்களா?
போன வீடியோவில் 1100 சொன்னால் 1000 ரூபாய் தரப்போகிறேன்.
ஆ 1000 ரூபா. ஓகே, 50 ரூபா ஆஃபர் தரேன் நாங்க நம்ம சேனலுக்காக அடிச்சு நொறுக்குறாங்க.
நான் கொடுத்த
100 ரூபா 100 ரூபா ஆஃபர்.
நம்ம சேனலுக்காண்டி மம்மி செக்ஷன் சேனல் ரொம்ப நாள் ஆச்சு.
சூப்பருங்க. ஓகே
என் சேனலோட பர்டிகுலராக சொல்கிறேன், மம்மிஸ் நைட்டிஸில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த ஒரு வீடியோக்காண்டி இன்னைக்கு பறக்க விட்றோம்.
ஓகே ஆ
நிறையா பேர் கேட்குறாங்க, என்ன போட மாட்டேங்க போட மாட்டேங்க, வேறு சேனல் உங்கள் வீடியோ வருது, உங்கள் சேனல் வரலன்னு.
ஆ
இருந்தாலும் நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோ ஒரு வீடியோ கொடுக்கணுக்காண்டி தம்பியை கூட்டு நிப்பாட்டி 5 மணி நின்றுருக்காப்புல எடுக்கிறக்காண்டி.
ஓகே ஓகே.
அரிபா பிராண்டு, இந்த அரிபா பிராண்டுக்குன்னே ஒரு பேர் இருக்கு. இந்த ஒரு டாப்புக்குன்னே இந்த உலகமே மதுரையில் கிடைக்காத இடமே கிடையாது.
ம் ம் அலிஃபா பிராண்டு.
கண்டிப்பாக அவ்வளோ எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஆனால் நம்ம ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும், வித் பெல்ட் மாலோட கிடைக்கும்.
ம் ஓகே. என்ன அலிஃபா பிராண்ட் ரேட்டு கொடுத்துருவீங்களா அப்ப?
அரிபா பிராண்டு நம்ம தயார் பண்ணுற ரேட்டு கொடுப்போம். ஓகேங்களா?
ஆகா, ஓகே, சூப்பருங்க.
630 ரூபா தான்.
நல்லா ஹைஃபையா இருக்கு பாருங்க கலெக்ஷன் பாருங்க.
இந்த குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த துணி இப்போ எப்படி இருக்கு, இந்த கலரு, இதை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கழிச்சு இந்த துணி எடுத்தாலும் இந்த சேம்ல தான் இருக்கும்.
அருமை அருமை, தரமா இருக்கு. ம் ஓகே, ஃபுல்லா அதே மாதிரி.
ஓகேங்களா? இப்போ டாப்ஸ் சும்மா சாம்பிளுக்கு முடிச்சிருக்கோம். ஒன்றா லெகின் பார்ப்போம், சாரீஸ் பார்ப்போம்.
ஓகே. ம் ஐயோ, அப்ப இன்னும் வீடியோ முடியலையா?
2 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் அது வரைக்கும்.
ரைட்டு, ஏமா முடிச்சு விடுங்க. ஃபுல்லா கஸ்டமர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா இருங்க, எல்லாத்தையும் முடிச்சிருவோம்.
அநேகமா வந்து இப்போ எல்லா ஐட்டமும் காலி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அண்ணா என்னென்ன வேணும்?
ஸோ இங்கே A to Z varieties இருக்குங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்க. ஃபுல்லாக பில்லிங்காக இவர் வந்துட்டு ரேட் சொல்றதுக்காக அண்ட் கஸ்டமர்ஸ் வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இது போக இங்கே ஒரு 20 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பில் கவுண்டரே வந்து பாத்தீங்க அப்படின்னா கியூல தான் இந்த பக்கம் ஃபுல்லாக நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்துட்டு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. நல்லா ஜாலி கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து ஹாப்பியா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க ஆஃபர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அள்ளி குமிச்சு வச்சிருக்கீங்க. என்ன என்ன கொடுக்க போறீங்க?
ஏங்க ஆஃபரில் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
சரி, டக் டக்குன்னு சொல்லுங்க, டயம் ஆகிட்டு இருக்கு.
இருக்கிறதுலே சிற டக்கு டக்குன்னு சொல்லவா, டக்கு டக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேலை என்ன ரேட்டு வாங்கிருக்கீங்க?
மக்கள் ஆஃபருக்காண்டி வெயிட் பண்றாங்க.
நல்லா தெரிஞ்சுங்க.
வாவ், ஆஹா, இது எப்படியும் 650 750 ஓடுமே.
இந்த சேலை என்ன ரேட்டு வாங்கிருக்கீங்க? நல்லா கேட்டு இந்த சேலை வாங்கியிருப்பீங்க, எல்லாருமே வாங்கியிருப்பாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மாடல் இந்த 6 மாதம் ட்ரெண்டிங்கில் இதான் அதிகமாக இருந்தது.
இது ட்ரெண்டிங் ஐட்டம் இல்லையா? ஆ ஓகே.
ஆமாவா இல்லைங்களா?
ஆ ஆ ஆ தெரியலைங்க, என்னதாங்க கொடுக்குறீங்க?
கரெக்டாக சொல்லணும். ஏன்னா ஏங்க இந்த சேலை 650 ரூபாய் 700 ரூபாய்க்கு சொன்னீங்கல்ல, நான் சொல்கிறேன் 800 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க.
ஆ ஆமா, 3 சேலை 1000.
இந்த 3 சேலை 1200 ரூபா. 1200 ரூபா.
ஆ ம்
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு?
இதெல்லாம் வந்துக்கிட்டு போட்டோ எடுத்து தம்ப்நெயில்ல போட்டாலே வேற லெவலில் ஓடிடும் போலயே.
இந்த சேலை 3 சேலை 1200 ரூபா.
ஆ ஓகே.
ஹோல்சேலில் கடைக்கு போனால் கூட இந்த சேலை 500 கம்மியாக கிடைக்காது. நான் சீரியஸாக சொல்கிறேன், ப்ராமிஸாக சொல்கிறேன், இந்த கடையில் இந்த ரேட்டு கிடைக்குமா?
ம் ம்
வாய்ப்பே கிடையாது. 3 சேலை தவிர தரமாட்டேன். ஒரு சேலை 2 சேலை கேட்டால் தரமாட்டேன், கண்டிப்பாக கிடைக்காது.
ஓகே. ம்
இந்த 3 சேலை 1200 ரூபா. இந்த ஒரு நாள் மட்டும்தான்.
ஓகே.
நல்லா கேட்டுக்குங்க.
2 நாள், 2 நாள் தீபாவளிக்கு 2 நாள்.
ஆமாம், சாரி 2 நாள் அப்படின்னா நாளை, நாளை மறுநாள் தீபாவளி முதல் நாள் இரவு 4 மணி வரை மட்டுமே இந்த ஆஃபர்கள்.
ஆ சரி, ஓகே. 4 மணி வரைக்கும் கடை இருக்குமா தீபாவளி அன்னைக்கு?
ஓகேங்களா? அது 4 மணி வரை இருக்கும்.
Okay, super super.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அப்ப பேசி கூட்டுறது ஐட்டம் எப்படிக்கா இருக்கு? பேசுற அளவுக்கு இருக்கா? ரைட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே ரெகுலராக சொல்கிறது தான் இந்த 3 இன்ஸ்கர்ட்டு.
ம்
3 இன்ஸ்கர்ட் மயிரின் போட்டிருக்கும் பேர் பார்த்துக்கங்க. 3 இன்ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு 300 ரூபா.
300 ரூபா. பிராண்ட் இன்ஸ்கர்ட் 3 300 ரூபா.
3 300 ரூபா பிராண்டட் தான்.
வேற லெவல், வேற லெவல். 7 பார்ட் 8 பார்ட் எல்லாமே.
ஓகேங்களா? 7 பார்ட் எடுத்தாலும் சரி, 8 பார்ட் எடுத்தாலும் சரி, நீங்கள் எல்லா ஐட்டமும் நம்ம இருக்கு.
ரைட்டு, ஓகேங்க. ம் ம் சூப்பர்.
மயிரின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? தம்பிகிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே. ஆ ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லில்லி இன்ஸ்கர்ட், ஒரு இன்ஸ்கர்ட் 250 ரூபா விற்கிற இன்ஸ்கர்ட் 3 இன்ஸ்கர்ட் நம்ம சேனலுக்காக 500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன்.
ஓகே. ம் ஆ லில்லினாலே பிராண்ட் தெரியுங்க எல்லாருக்குமே.
ஆ ஓகேங்களா?
3 லில்லி 500 ரூபா.
500.
சூப்பர்.
நான் இதெல்லாம் வரைக்கும் இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு காமிச்சதே கிடையாது.
ஓகே. ம் ஓகே
ஆஃபரில் இருக்குது, ஆஃபரில் இருக்குது, ஆஃபரில் இருக்கு மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஆஃபர் வந்து நேரில் எடுத்து காமிச்சிட்டு 2 நாள் அமைச்சிருக்கேன் பாருங்க.
ஓகே. 2 நாள் ஆஃபர், 2 நாள் ஆஃபர். ஓகே. 2024 தீபாவளி வேற வேற.
ஓகேங்களா?
சூப்பருங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது.
ஆ அடுத்து அடுத்து.
3 இது 550 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன்.
ஆ 3 550. இது என்ன ஐட்டம்?
பெரிய எம்ப்ராய்டிங் ஒரு, ஆமாம் லில்லி தான்.
பெரிய எம்ப்ராய்டரி. சூப்பருங்க. இதுவும் லில்லியா? சூப்பருங்க.
ஒரு பாவாடை 250 ரூபா பாவாடை, 3 பாவாடை உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு 550 ரூபாய் கொடுக்க போகிறேன்.
ஓகே ஓகே. ஆ 550 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. வேற லெவல்.
வேற லெவலாக கொடுக்க போகிறேன், மாசா கொடுக்க போகிறேன், மரணமாக கொடுக்க போகிறேன், சூப்பராக கொடுக்க போகிறேன், செம்மையாக கொடுக்க போகிறேன்.
சூப்பர். ஓகே. ஆ தரமாக கொடுத்துட்டீங்க.
ஓகேங்களா?
ரைட்டு. அடுத்து.
அடுத்த பாருங்க, அடுத்த ஆஃபர் பாருங்க. 4 லெக்கின்னு, 4 லெக்கின்னு ஒரு லெக்கின் நான் நம்ம கடையில் கிட்டத்தட்ட நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க, நான் 400 ரூபா 500 விற்கிற லெக்கின்னு 3 லெக்கின்னு 550 ரூபாய் கொடுக்க போகிறேன்.
ஆ ஓகே. ஆ ஓகே. ம் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கலர் ஆங்கிள் பிட்டு எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து ஃபுல் லென்த் எடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் சரி.
ஓகே. ஆங்கிள் ஃபிட்லாம் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஆ என்னங்க சொல்றீங்க? ஆங்கிள் ஃபிட் கூட எடுத்துக்கலாமா அதுல? இதெல்லாம் முன்னாடியே தெளிவாக சொல்லாம விட்டீங்க பார்த்தீங்களா?
ஓகேங்களா? செம்மையாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும்.
ம் 550.
இந்த ஒரு லெக்கின் நல்லா கேட்டாங்கன்னா எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க ட்வின் பேட் அளவு இருக்குமான்னு.
சூப்பர். ஓ ஓகே.
ட்வின் பேட சூப்பராக இருக்கும். நான் பேர் சொல்ல வரும்போது ஒவ்வொரு பிராண்டோட எல்லா பிராண்டோட நம்ம, ஆமாம் நம்ம பிராண்ட் நல்லா இருக்கும், குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும்.
ஆ பிராண்டு சண்டைக்கு வந்தாலும் பரவாயில்லன்னு பேரை சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? வேற லெவல். உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன். 550 ரூபாய்க்கு 3 லெகின்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? இந்த கலர்ஸ் எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒயிட் எடுத்தாலும் சரி, L XL XXL 3 size இருக்குது.
சைஸும் எது வேணாலும் நம்ம கலந்து கலந்து எடுத்துக்கலாம்ல. okay.
ஓகேங்களா?
ஆ ஆ ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ட்ரெஸ் பார்க்க போகிறோம். நம்மளோட கடையோட ஃபேமஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்க்குனே ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இருக்காங்க.
ம் ம் ஓகே.
நம்ம கடைக்கு மம்மி செக்ஷன் எங்கேருந்து வராங்க, எப்படி வராங்கன்னு தெரியும்.
ம் ம் ஆ ம் ம் ஆஹா ஆ ஓகே.
ஆனால் இந்த நைட் ட்ரெஸ்ஸுக்கு மலேசியாவிலேருந்து வராங்க, சிங்கப்பூர்ல இருந்து வராங்க, அந்த மாதிரி இருக்கும். வேற லெவலாக இருக்கும். ஒரு வயசு குழந்தைய போகிற நைட் ட்ரெஸ்ஸு, ஒரு வயசு குழந்தைய போகிற நைட் ட்ரெஸ்ஸு ஒரு வயசுனா 105 ரூபா.
ம் ஓகே.
நல்லா கேட்டுக்கோங்க.
ஓகே. ம் ஓகே.
இது வந்து கட்டுக்கிட்டா தான் எடுக்கணும்.
ம் 6 பீஸ் வருமா கட்டில்?
இந்த இருக்கு பாருங்க. ஆமாம், 6 பீஸ் இந்த மாதிரி வந்தீங்கன்னா 105 ரூபா ஒரு பீஸ்.
ஆ சரி.
உங்களுக்கு 3/4 பேண்ட்டு இதோட வரும்.
ஓகே. சூப்பருங்க. ம் ம்
பாய்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 105 ரூபா. இந்த மாதிரி கட்டுக்கிட்டா தான் வரும். இந்த மாதிரி 6 பீஸ் இருக்கும். நான் இதில் 3 கட்டு வச்சிருக்கேன்.
ஓகே. ம்
இந்த மாதிரி 6 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 105 ரூபா, 3 பீஸ் எடுத்தீங்க, 6 பீஸ் எடுத்தீங்கன்னா 600 ரூபா. கட்டா மட்டும் வரும். சிங்கிள் பீஸ் தர மாட்டேன், சிங்கிள் பீஸ் தர மாட்டேன், சிங்கிள் பீஸ் தர மாட்டேன்.
சூப்பர் சூப்பர். வேற லெவலுங்க.
ஓகேங்களா?
ஆ
இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர்லாம் வந்து தீபாவளி வரைக்கும் இல்லை, எப்பயுமே இந்த ஐட்டம் கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் தீபாவளிக்கு உங்களுக்கு 5 ரூபா கம்மி பண்ணியிருக்கேன்.
ஓகே. 5 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க. சரி.
ஓகேங்களா? 5 ரூபா கம்மி பண்ணிருக்கேன். தீபாவளிக்கு என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸுக்கு 5 ரூபா கம்மி பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ம் ம் ம்
இந்த மாதிரி கட்டுக்கிட்ட 6 6 பீஸ் வரும். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாகவும் சூப்பராகவும் வேற லெவலாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் நைட் ட்ரெஸ்ங்க.
ம் அதுவும் அதே ஆஃபரா?
கேர்ள்ஸ் நைட் ட்ரெஸ் பாருங்க. கேர்ள்ஸ் நைட் ட்ரெஸ் நிறையா பேர் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க வந்து வீட்டில் இருக்கும்போது நைட் ட்ரெஸ் தான் அதிகமாக போடுது.
சூப்பருங்க. ம் ம் ஓகே. ம் ம்
இதில் ஒரு வயசு குழந்தையிலேருந்து என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4XL வரை இருக்குது.
ஓகே.
ஒரு வயசு குழந்தையிலேருந்து 4XL வரை இருக்குது.
4XL வரையா? சூப்பருங்க. ம் ம் ஓகே.
ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தைக்கு கிட்டத்தட்ட 105 ரூபாங்க. ஒரு வயசு குழந்தைக்கு எவ்வளோ?
105.
ஆமாம், 2 வயசு குழந்தைக்கு 110.
105 rupees only. Okay
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இதுவும் 6 6 பீஸ் வரும். இதில் கலர் ஸ்பேஸ் பார்த்துங்க.
ஓகே.
இந்தாருங்க, செம்மையா இருக்கா?
ம் வாவ், சூப்பருங்க, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
எப்படி பாருங்க, எப்படி பாருங்க. ஆறுமே ஆறு கலர் வேற லெவலில் இருக்கும். ஆறுமே ஆறு பிரிண்டிங்ல இருக்கும்.
தரமா இருக்கு, தரமா இருக்கு. ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வயசு குழந்தை இருந்திருக்கு.
ஓகே.
அதுல நல்லா கேட்டுங்க, திருப்பி தெளிவாக சொல்கிறேன், 5 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
18ஆம் நம்பர் சைஸ் எடுத்தீங்கன்னா ஆமாம், 18ஆம் நம்பர் சைஸ் எடுத்தீங்கன்னா 105 ரூபா, 20ஆம் நம்பர் சைஸ் எடுத்தீங்கன்னா 110 ரூபா, 22ஆம் நம்பர் சைஸ் எடுத்தீங்கன்னா 115 ரூபா.
சைஸுக்கு 5 ரூபா இன்க்ரீஸ், அவ்வளோதான். ஓகே. ம். ஆ.
இந்த மாதிரி 32ஆம் நம்பர் சைஸ் எடுத்தீங்கன்னா 140 ரூபா.
ஓகே. சூப்பருங்க, சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா S M L XL double XL triple XL இறங்கி இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரிங்க
ஓகே.
எப்படி பாருங்க,
ம். சூப்பருங்க, செமையா இருக்கு, அருமையா இருக்கு, லெவலில் இருக்கு.
வேற லெவலாக இருக்கா? இது 140 ரூபா. இது 32 நம்பர் சைஸ்.
ம். ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்த்துலாமா?
ஆ, டக்கு டக்குன்னு அள்ளி போடுங்க, பார்த்துருவோம்.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ஏன்னா தீபாவளி நெருங்கிருச்சு, மக்களுக்கு வீடியோ பார்க்க டைம் இல்லை.
எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? வேற லெவல், வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் சொல்ல வழி இல்லை.
ஓகே.
அந்த அளவுக்கு சொன்னாலும் உங்களுக்காண்டி நான் சொல்றேன்.
ஆ.
ஏன் சொல்றேன்? இந்த நேரத்தில் கூட வீடியோ போட எனக்கு அவசியம் கிடையாது.
ஆ.
இந்த நேரத்தில் கூட உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க அவசியம் கிடையாது. இந்த நேரத்தில் சம்பாதிக்க நேரம், இந்த சம்பாதிக்க நேரத்தில் கூட உங்களுக்கு ஆஃபர் கொடுத்து அள்ளி எரிஞ்சிட்டு இருக்க பாருங்க. அதான் நம்மளோட வேலை.
பில்லு போடாம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதான் உண்மை.
ஆமா, இந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா L XL double XL triple XL வரை இருக்கு.
okay. ஆ.
இது பார்த்தீங்கன்னா எல் எடுத்துட்டீங்கன்னா 200 ரூபா, நான் எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா 210 ரூபா, நைட் ட்ரெஸ் டபுள் எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா 220 ரூபா.
ம். ஓகே.
இது 6 பீஸ் தான் ஓப்பன் வரும். இதை ஓப்பன் பண்ணி உங்க டயர் டெஸ்ட் பண்ண விரும்பல.
ஓகே.
ஏன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சைஸ் இருக்கும், பிராண்டட் சைஸ் இருக்கும், பக்காவாக இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி எல்லாமே வேற வேற டிசைன்ல இருக்கும்.
ஓகேங்களா? ஆமாம்.
ரைட்டு. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கைலி 3 கைலி 300 ரூபாய் கொடுக்குறோம்.
ம். கைலி சூப்பர் சூப்பர்.
ஓகேங்களா?
மூட்டின கைலியா?
3 அதுவும் பிராண்டட், நல்லா கேட்டுங்க, அதுவும் பிராண்டு.
மூட்டின கைலியா?
ஆமாம், மூட்டின கைலி அதுவும் பிராண்டு தான் கொடுக்குறோம்.
3 கைலி 300 ரூபா. ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5000 நம்மளோட சொந்த தயாரிப்பில் இருக்கக்கூடிய கைலி 4க்கு 3 கைலி 400 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே. 3 கைலி 400 ரூபா.
ஆமாம், 3 கைலி 400 ரூபாய் கொடுக்குறோம்.
சூப்பர். ஆ. ஓகே.
ஓகேங்களா? வேற லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த நான் என்னோட சஜஷன் கேட்டீங்கன்னா நீங்கள் இதுக்கு வாங்குறதுக்கு இதை வாங்கிட்டு போயிடலாம்.
ம். Okay, super super.
நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், ஏன்னா இது நார்மலாக இருக்கும், இது நல்லா இருக்கும்.
ஆ. ஓகே.
நான் அதையும் சொல்லிடுவேன். ஓகே, நான் வர்ற கஸ்டமர் நிறைய பேர் இந்த ஆப்பில் கொடுங்க கேட்பான், ஆனால் இதான் கொடுத்துட்றேன், இதை வாங்கிட்டு போகிறாங்க, இதான் நல்லா இருக்குன்னு திருப்பி தேடி வராங்க.
ம். ஆ. ஓகே. ஆ. அப்புறம் எதுக்கு அதை ஆஃபர் கொடுக்குறீங்கன்னு கேட்க போறாங்க போங்க. ஆ.
ஏன்னா எதுக்கான மக்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்க இன்னைக்கு இருக்க நிலைமையில பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல ஒரு கை 100 ரூபா கொடுக்குறாங்க.
தெரியணும். சரி சரி. ஆ.
100 ரூபாய்க்கு கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தரம் இருக்கும்.
ஆ. ஆமாம்.
நம்ம நல்லது கொடுப்போம், நல்லா நல்லா இருக்கிற கொடுப்போம், செம்மையா இருக்க கொடுப்போம், சூப்பராக கொடுப்போம்.
சரி சரி.
நம்ம இந்த ஆஃபராக முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஏகப்பட்ட ஐட்டம் காமிக்க வேண்டியிருக்கு, ஏகப்பட்ட ஐட்டம் காமிக்க வேண்டியிருக்கு.
ஆ. ஆ.
இல்லை அக்கா என்னை இதுக்கு மாரி வீடியோ போட்டாங்க அடிச்சு போடுவாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அப்படியே லைட்டாக மணி மஞ்சள் பாருங்க, 10:30 மணி ஆனாலும் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்போம். உங்களுக்கு வேற லெவல் கூட்டமாக இருக்கும்.
ஓகே.
நம்ம கடை எப்பயுமே க்ரஷான கடை தான். நீங்கள் அக்கா வீடியோ எடுக்க வந்த டைம் வேற, இப்போ வந்து இப்போ எடுத்துக்கிற டைம் வேற. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து 1000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு குலோப் ஜான் வாளி கொடுக்குறோம்.
ஓ, சூப்பருங்க. குலோப் ஜாம் போட்டு வாளியில பூராத்தையும் அள்ளி போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம், குலோப் ஜான், ஆமாம், குலோப் ஜான் தானே தயார் பண்ணி கொடுக்குறேன் வேணா.
ஓகே, அடுத்த தடவை கொடுத்துருங்க.
ஓகேங்களா? ஓகேங்களா?
ஆ.
2000 எடுத்தா ஒரு வட்டையும், 3000 எடுத்தா இந்த மாதிரி ஒரு அரிசி வாளியும் கொடுக்குறோம்.
ஓகே.
ஓகேங்களா? 2000 வட்டை வந்துருப்பாங்க. எங்க அண்ணன் குடு குடுன்னு வட்டையோட வட்டையா ஓடி வந்தார் பாருங்க, எப்படி இருக்காரு பாருங்க.
ம். சூப்பர்.
ஓகேங்களா? 3000 எடுத்துட்டா இந்த மாதிரி ஒரு அரிசி வாளி 25 கிலோ உள்ள அரிசி வாளியும் கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
இதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. மெயினாக ஒரு விஷயம் கேட்டுருங்க, இந்த ஆஃபரில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது எதுவுமே கிடையாது.
ம்.
திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஏன்னா கொடுக்குற ஆஃபரே வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா 2 ரூபா லாபம். நம்ம ஹோல்சேல் நம்ம தயாரிப்பில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் தான் கொடுக்குறேன்.
ஓகே. ஆக்சுவலாக அந்த 50 ரூபா டிஸ்கவுண்ட், 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கீங்களா, அவங்களுக்கும் ஆஃபர் கிடையாதா?
அதெல்லாம் ஆமாம், 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறோம். அது ஆஃபர் டாப் வாங்கிட்டு போகலாம். டாப் எடுத்தது அப்புறம் டிஸ்கவுண்ட் இருக்குது.
சரி.
ஓகேங்களா?
ஓகே.
நம்ம வீடியோ பழைய வீடியோ சொன்ன ரேட்ல இருந்து 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி அனுப்பிடலாம்.
ம். அது போக 3 சேலை 500 ரூபா எப்பயும் போல எல்லாமே இருக்குது.
அது எப்பவுமே எல்லாமே இருக்குது.
3 சேலை.
நிறைய ஐட்டம் காமிக்க முடியல.
ஓகே.
வருத்தம் படுறோம். கண்டிப்பாக இன்னும் 2 நாள் தான் இருக்குது. 2 நாளில் செம்மையாக இருக்கும். அக்கா சேனலில் கண்டிப்பாக அந்த வீடியோ எனக்கு லாஸ்ட் வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
எனக்கு ரொம்ப வருத்தம் தான் இருக்குது உங்களால் மிஸ் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் ஆமாம், தீபாவளிக்கு ஆமாம் சாரி, தீபாவளிக்கு லாஸ்ட் வீடியோ இருக்கும்.
அதாவது தீபாவளிக்கு லாஸ்ட் வீடியோ. சரி,
அதுக்கப்புறம் மேபி இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஆரம்பிக்கலாம். நம்மளோட பெஸ்ட்டான ஒரு சேனலில் பெஸ்ட்டாக அப்டேட் கொடுப்போம்.
ஓகே. அடுத்து பொங்கலுக்கு வேற லெவல்ல பார்ப்போம்.
உங்க தீபாவளி முடிஞ்சுனா கொடுப்போம்.
ஓகே.
எனக்கு பூரா ரீட்டைல் தான் கொடுத்துருக்கு. அக்காவோட சேனல் மெயினே ஹோல்சேல் தான். வெயிட் ஹோல்சேலே கொடுக்கலாம். நம்ம கடையோட பெரிய காங்கிரீட்டே வந்து ஹோல்சேல் தான். ஹோல்சேல் வீடியோ போடல, இருந்தாலும் ரீட்டில் போட்டுக்கிட்டு இருக்கோம், அள்ளிக்கிட்டு இருக்கோம், அலசிக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு ஹோல்சேல் ரீட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுக்குறோம் கொடுக்குறோம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்னும் கொடுப்போம்.
ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு இன்னும் கம்மியா வரும். ஆனா நேர்ல தான் வந்தாகணும், பாத்துக்கோங்க.
வரணும். ஒன்றும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இந்த இயரோட அடுத்த இயருக்கு இன்னும் பெஸ்ட்டாக கொடுப்பேன். எல்லாருக்கும் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். சிறப்பாக கொண்டாடுங்க, சேஃப்டியாக கொண்டாடுங்க, நல்லபடியாக கொண்டாடுங்க, குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. பாய் பாய்.
ஓகே, உங்களுக்கும் ஹாப்பி ஹாப்பி தீபாவளி.
ஓகே.
பை.